வணக்கம் friends, welcome back to Sappadu Ready YouTube channel. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான evening snacks nava thaniya cutlet எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நவதானிய முளை கட்டினது வந்து கடையில் டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் விற்கும், அதை வாங்கிக்கோங்க. அதை வந்து ஒரு கப்பு குக்கரில் ஆட் பண்ணி லைட்டாக உப்பு, ஆஃப் டம்ளர் தண்ணி விட்டு மூணு விசில் விட்டு எடுத்து ஆற வச்சுக்கோங்க. தண்ணியை வடிகட்டி ஒரு கப்பு எடுத்துக்கலாம். ஒரு ஜாரில் வந்துட்டு பெரிய வெங்காயம், கொத்தமல்லி, புதினா, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா இதை வந்து கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இது கூட வேக வச்ச நவதானியத்தை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மிளகுத்தூள், கொஞ்சம் சீரகத்தூள், கொஞ்சம் வரமிளகாத்தூள், கொஞ்சம் மல்லித்தூள், லைட்டாக மஞ்சத்தூள் இதை போட்டு லைட்டாக உப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட கடைசியாக வந்து அரிசி மாவு ரெண்டு டீஸ்பூன் போல் ஆட் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கோங்க. நம்மளுடைய கட்லெட் பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கட்லெட் வடிவில் நம்ம சின்ன சின்னதாக நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு விரும்பிய வடிவில் நீங்கள் ஆட் ப பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு பேனில் வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதில் வந்து பொரிச்சு எடுத்திங்கன்னா உங்களுடைய nava thaniya cutlet ready ஆயிரும். சுண்டலெல்லாம் சாப்பிடாத குழந்தைகளுக்கு இதை வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை சாஸ் கூட பரிமாறினீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Thank you.